செய்திகள் வாசிப்பது வனிதா நாயர். திண்டிவனம் அடுத்த கீழ் ஆதனூரில் கொத்தனார் ஒருவர் திடீரென்று மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அருள். கொத்தனார் வேலை செய்யும் இவர் இன்று காலை கீழ் ஆதனூர் கிராமத்திற்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்றவர் அங்கு வேலைக்கு ஆட்களை அழைத்துள்ளார். அப்பொழுது அங்குள்ள வீட்டில் தண்ணீர் வாங்கி குடித்த அருள் அப்படியே மயங்கி விழுந்ததாக கூறப்படுகின்றது. அவரை பரிசோதனை செய்ய மருத்துவர்கள் வரும் வழியில் அருள் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த ஒலக்கூர் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு, இது குறித்து வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணை செய்து வருகின்றார்கள். தேசிய கதிர் செய்திகளுக்காக சையத் ரஃபி, விழுப்புரம் மாவட்ட நிருபர்.